தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜய் நடத்திய கரூர் மீட்டிங்கில் நடந்த துயர சம்பவத்தை பற்றி நம்முடைய தமிழக முன்னாள் படைவீரர்கள் மற்றும் வீரமங்கையர்கள் நல கட்டமைப்பின் துணைத் தலைவர் ஆலந்தூர் திரு ராமன் மணிசார் அவர்கள் மனம் உடைந்து பேசுவதை இப்போது கேளுங்கள்.
நெஞ்சம் பொறுக்குதில்லையோ இந்த நிலைகெட்ட மாந்தர் நிலைமையை நினைத்து நெஞ்சம் பொறுக்குதில்லையோ. மெத்த படித்த தமிழகத்தில், படித்த முட்டாள்கள் உள்ள தமிழகத்தில், படித்த மாணவ மாணவிகள் அதிகம் உள்ள தமிழகத்தில் இப்படிப்பட்ட அவல நிலை ஏன்? யாரோ ஒரு அரிதாரம் பூசிய நாடக நடிகன் வருகிறான் என்று லட்சக்கணக்கில் ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் ஒன்று சேர்ந்து அவனை பார்க்க ஏன் வருகிறார்கள்? உங்களைப் போல அவனுக்கும் இரண்டு கை, இரண்டு கால், இரண்டு கண்கள் தான் உள்ளது. இந்தியாவிலேயே இது போன்ற நடிகர்கள் பின்னால் சுற்றும் கேவலமான ஒரு கூட்டம் படித்த முட்டாள்கள் உள்ள தமிழகத்தில் தான் உள்ளது. தமிழக மக்களை பார்த்து மிகவும் வெட்கப்படுகிறேன், வேதனைப்படுகிறேன் நானும் தமிழ் என்ற முறையில். ஒரு நாடக நடிகன் தன்னுடைய சுயநலுக்கான, தன்னுடைய சுய லாபத்திற்காக பல நூறு கோடி சம்பாதித்து கொண்டிருந்த ஒருவன் வந்து அரசியலில் நுழைகிறான் என்றால் பல நூறு கோடி நாடகத்தில் நடிக்கும், சினிமாவில் நடிக்கும் அவனுக்கு அந்த 100 கோடிகள் பத்தாது, பல ஆயிரம் கோடிகள், லட்சம் கோடிகள் சம்பாதிக்க வேண்டும் என்று அரசியல் வருகிறான். அந்த அரசியல் நாடகத்திற்கு நீங்கள் சென்று உங்கள் இன்னுயிரை கொடுப்பதற்கு ஏன் என்று புரியவில்லை. அவனை பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் வசந்தம் பிறந்து விடுமா? உங்களுக்கு விடிவு காலம் ஏற்பட்டு விடுமா? படித்த முட்டாள்களை சிந்திக்க மாட்டீர்களா? நாட்டை காக்கும் எல்லைச்சாமிகள் தன் உயிரை துச்சமென மதித்து நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் உழைக்கும் அவர்கள்தான் ரியல் ஹீரோக்கள். அவர்களை பற்றி தமிழக மக்கள் கிஞ்சித்தும் சிந்திப்பதில்லை. அரிதாரம் பூசிய ஒரு நாடக நடிகனுக்கு எவ்வளவு பெரிய கூட்டம் தேவையா? குழந்தைகளையும் பெண்களையும் பலி கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? ஏன் இந்த ஒரு கேவலமான ஒரு ஈன பிழப்பு? அரசியல் பின்னால், நாடக நடிகர்கள் பின்னால், அரிதாரம் பூசிய ஹீரோக்கள் பின்னால் நீங்கள் ஓடிக்கொண்டு இருக்கும் வரையில் உங்கள் வாழ்க்கை தரம் உயராது. நீங்கள் இந்த இனாம் ஓசியில் கொடுக்கிற அரசியல்வாதிகள் கொடுக்கிற பிச்சைக்காக ஓடிக்கொண்டு இருக்கும் வரை தமிழகம் திருந்த போவதே இல்லை. அவர்கள் கொடுப்பது உங்களுக்கு பிச்சை என்று நினைக்கிறீர்கள். அவர்கள் கொடுப்பது உங்களுக்கு தலையில் சமட்டி அடி. பல ஆயிரம் கோடிகள் உங்கள் மீது கடன் உள்ளது. அதை நீங்கள் புரிந்து கொள்ளாத வரை நீங்கள் இந்த இலவசத்துக்கு பஞ்சாய் பறந்து கொண்டிருப்பீர்கள். ஓட்டுக்கும் 500க்கும் கோழிக்கும் குவார்டர் பிரியாணிக்கும் நீங்கள் அவர்கள் பின்னால் ஓடினால் இந்த சமுதாயம் சீரழிந்துவிடும். உங்கள் எதிர்கால சங்கதிகள் கேள்விக்குறியாகி விடுவார்கள். படித்த முட்டாள்களை சிந்தியுங்கள். நான் உங்களை இந்த அளவுக்கு மனம் வெதும்பி பேசுவதற்கு காரணம், மெத்த படித்த அறிவாளிகள் என்று சொல்லக்கூடிய உலகமே தமிழை பார்த்து வியக்கும் இந்த தமிழகத்தில் நமது இளைஞர்கள் இளைஞிகள் அனைவரும் இந்த அரசியல்வாதிகள் பின்னாலும் நாடக நடிகர்கள் பின்னாலும் போவதை கண்டு மனம் வெதும்புகிறது. தயவு செய்து இனியாவது திருந்துங்கள். நீங்கள் திருந்தாத வரை இந்த அரசியல்வாதிகளை திருத்த முடியாது. ஒரு அரசியல்வாதி 3 முறை 4 முறை அவன் எம்எல்ஏவாக எம்பியாக கவுன்சிலராக இருந்தால் 4 பென்ஷன் வாங்குகிறான். ஆனால் நீங்கள் எவ்வளவு படித்தாலும் எந்த வேலைக்கு சென்றாலும் உங்களுக்கு பென்ஷன் கிடையாது என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டும். எனவே தயவு செய்து இனி இது போன்ற ஒரு துயர சம்பவம் நடக்காமல் இருக்க வேண்டும் என்றால் நமக்குள் ஒரு விழிப்புணர்வு வேண்டும். தயவு செய்து சிந்தியுங்கள், செயல்படுங்கள். உங்கள் உயிர் அளவிட முடியாத ஒரு பொக்கிஷம். உங்கள் உயிரை கண்டவர்களுக்கும் சென்று தியாகம் செய்யாதீர்கள். தயவு செய்து சிந்தியுங்கள் மக்களே. நாடக நடிகர் பின்னாலும் அரசியல்வாதிகள் பின்னாலும் ஓட வேண்டாம். நீங்கள் உங்களுக்காக, உங்கள் குடும்பத்திற்காக, உங்கள் வாழ்க்கை தரத்தின் மேம்பாட்டுக்காக உழையுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
மிக மிக அருமையான விளக்கத்தை நமது சங்கத்தின் துணைத் தலைவர் திரு ராமன்மணி ஐயா அவர்கள் இப்போது பேச கேட்டீர்கள். அதாவது இந்தியாவிலேயே தமிழகம்தான் வந்து கல்வி அறிவில் சிறந்த நாடாக திகழ்கிறது. அது எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருந்தும் வந்து ஒரு சினிமாக்காரன் பின்னாடி இந்த அளவுக்கு கண்மூடித்தனமாக வந்து அவரை பார்க்கறதுக்கு போயிட்டு நெரிசலில் சிக்கி இத்தனை பேர் உயிரிழந்திருக்காங்க. இதை வந்து சொல்கிறதுக்கு வந்து ரொம்ப அசிங்கமாகவும் இருக்குது, மன வருத்தமாகவும் இருக்குது. அதே சமயத்தில் ரொம்ப ஒரு கேவலமான செயல் வந்து நம்ம தமிழக மக்கள் செஞ்சுருக்காங்க. அதனால் இது வந்து ஒரு தவறான முன்னுதாரணம். அவரை நீங்கள் ஆதரிக்கணும்னு சொன்னால் ஆதரிங்க, வேண்டான்னு சொல்லலை. ஆனால் அதுக்காக இப்போ இந்த மாதிரியா வந்து கை குழந்தையெல்லாமா தூக்கிட்டு போவீங்க? இதெல்லாம் வந்து பார்க்கும்போது நீங்கள் படித்த படிப்பெல்லாம் எல்லாமே வேஸ்ட்டு. இப்போது வீட்டில் உட்காந்துட்டு நிம்மதியாக நம்ம டிவியில் பார்த்துருந்தாவே இத்தனை உயிரை காப்பாற்றிருக்கலாம். நீங்கள் போங்க, எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்குது. அந்த லிமிட்டை மீறி எதுக்கு நீங்கள் இந்த அளவுக்கு முட்டி மோதின்னு போகிற நிற்க பார்க்குறீங்க? அவரை இப்போ என்ன வந்துடுச்சு? இப்போ இதனால் வந்து அவருக்கும் கெட்ட பேர், நம்ம தமிழக காவல்துறைக்கு கெட்ட பேர், எல்லாரும் கெட்ட பேர் நீங்கள் பண்ண ஒரு அந்த தவறுனால. அதனால் வந்து இனிமேலும் வந்து இந்த மாதிரி ஒரு தவறை யாரும் செய்யாதீங்க. தங்களுடைய குடும்பத்துடைய முன்னேற்றத்திற்கு பாடுபடுங்க. உங்களுடைய எஃபோர்ட்டெல்லாம் வந்து உங்களுடைய குடும்பத்தை எப்படி அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணுன்றதை தான் இருக்கணுமே தவிர, இது போல் வந்து சினிமாக்காரங்க பின்னாடியெல்லாம் சுற்றுறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. ஓகே மக்களே, நான் சிந்தியுங்கள். இனிமேலும் இது போல் ஒரு தவறை வந்து செய்யாதீங்க. நன்றி, வணக்கம்.